Hi friends, welcome to Sri Script Channel. இன்றைக்கி நம்ம 6th first டேர்மில் இருக்கக்கூடிய புவியியல் பாட்டில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு லெசனில் புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து சூரிய குடும்பம் பேரண்டம், பேரண்டம் சூரிய குடும்பம், அந்த லெசனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாங்க பார்க்கலாம். ஸோ பேரண்டம் உருவாக காரணமான நிகழ்வு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பெருவெடிப்பு. பெருவெடிப்பு தான் வந்து பேரண்டம் உருவாக காரணமான நிகழ்வு. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து இரு வான்பொருட்களுக்கு இடையிலான தொலைவை அளக்க உதவும் அளவு என்னன்னு சொல்லுவாங்கன்னா வானியல் தொலைவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இரு வான்பொருட்களுக்கு இடையிலான தொலைவை அளக்க உதவுவது வானியல் தொலைவு. சூரிய குடும்பத்தின் மையம் சூரியன். கோள் என்ற வார்த்தையோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுற்றி வருபவர், அதாவது சுற்றி வருபவர், அதுதான் ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதிக துணைக்கோள் வந்து சனிக்கு தான் இருக்கும். ஸோ சனிக்கோளுக்கு தான் அதிக துணைக்கோள் இருக்கு. 62 துணைக்கோள்கள் வந்து சனிக்கு இருக்கு. அடுத்து வந்து நிலவிற்கு அனுப்பப்பட்ட முதல் இந்திய விண்கலம். நிலவிற்கு அனுப்பப்பட்ட முதல் இந்திய விண்கலம் ஆன்சர் வந்து சந்திரயான் 1. சந்திரயான் 1 தான் வந்து நிலவிற்கு அனுப்பப்பட்ட முதல் இந்திய விண்கலம். புவியின் சாய்வு கோணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. புவியோட சாய்வு கோணம் வந்து 23.5 டிகிரி, அதாவது வந்து அதுவே வந்து 23.5 டிகிரி வந்து சாய்ந்து கொண்டு சுத்தும். அதே மாதிரி சூரியனோட சுற்றுப்பாதையில அதோட சாய்வு கோணம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து 66 டிகிரி. ஸோ பார்த்துக்கோங்க, இதுல வந்து புவியோட சாய்வு கோணம் அப்படின்றது வந்து 23.5 டிகிரி தான் வந்து ஆன்சர். அடுத்து நிலநடுக்கோடு சூரியனை நேராக சந்திக்கும் நாட்கள் வந்து மார்ச் 21, செப்டம்பர் 23. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு நாட்களும் தான் வந்து நிலநடுக்கோடு சூரியனை நேராக சந்திக்கும் நாட்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து ஒன்பதாவது கொஸ்டின், சூரிய அண்மை நிகழ்வின் போது புவி சூரியனுக்கு அண்மையில் காணப்படும். அண்மை நிகழ்னா அருகில வந்து காணப்படும். ஸோ அதுதான் சூரியனுக்கு அருகில இருந்தால் அது அண்மை, தூரமா இருந்தால் அது சேய்மை அப்படின்னு சொல்லுவாங்க. புவியின் மேற்பரப்பின் மீது ஒளிப்படும் பகுதியையும் ஒளிப்படாத பகுதியையும் பிரிக்கும் கோட்டிற்கு வந்து என்ன பேரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒளிர்வு வட்டம் ஆன்சர் வந்து அதுதான் ஒளிர்வு வட்டம். ஸோ சரியான விடையை தேர்ந்தெடுக. புவி வந்து தன் அச்சில் வந்து சுழல்வதை வந்து என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா புவி அதோட அச்சில் சுழல்வதை சுழல்தல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாட்கள் வந்து டிசம்பர் 22. சூரிய குடும்பம் அடங்கியுள்ள விண்மீன் திரள் மண்டலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம். மனிதன் தன் காலடியை பதித்துள்ள ஒரே விண்பொருள் வந்து சந்திரன். எந்த கோளால் தண்ணீரில் மிதக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சனிக்கோள். அதனாலதான் வந்து தண்ணீரில் மிதக்க முடியும். ஏன்னா சனியோட தன்வெப்ப ஏற்பு திறன் அப்படின்றது வந்து நீரை விட கம்மியா இருக்கு. ஸோ அதனால சனிக்கோள் வந்து ஒன் செகண்டு அதை நம்ம பார்த்துடலாம் எங்க இருக்குன்னு அந்த பாயிண்ட்டை.
இந்த இருக்கா சனிக்கோள், இந்த இருக்கு பாருங்க. சனிக்கோளோட தன் ஈர்ப்பு திறன் அப்படின்றது வந்து நீரை விட கம்மியா இருக்கும். சரியா? ஸோ அதனாலதான் வந்து நான் சாரி அப்போ வந்து தன் வெப்ப ஈர்ப்பு திறன் வந்து சொல்லிட்டேன், சாரி, தன் ஈர்ப்பு திறன் அதாவது வந்து ஸ்பெசிபிக் கிராவிட்டி அப்படின்றது வந்து நீரை விட கம்மியா இருக்கும். ஸோ அதனால வந்து சனிக்கோள் வந்து நீர்ல வந்து மிதக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாருங்க, இதுல போட்டிருக்காங்க பாருங்க, சனிக்கோளே ஒரு பெரிய நீர்நிலையில் இட்டால் அது மிதக்கும். ஸோ அதோட ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பின்னாடி வந்துடலாம். ஆன்சர் வந்து சனி தான். ஓகேவா? ஸோ எந்த கோளால் தண்ணீரில் மிதக்க முடியும்னா சனி கோளால் தான். ஸோ அடுத்து வந்து பொருந்தாததை வட்டமிடுகன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதுல வந்து வெள்ளி, வியாழன், நெப்டியூன், சனி. ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து வெள்ளி தான் வரும். ஏன்னா வெள்ளி முதல் 4 கோள்கள் வந்து பாறை, உலோகது அதெல்லாம் ஆனது. அடுத்த கடைசி 4 கோள்கள் வந்து வாயுக்களால் ஆனது. இதுல வந்து கடைசி இதுல வந்து வியாழன், நெப்டியூன், சனி வரும். ஸோ இது வந்து வாயுக்களால் ஆனது. வெள்ளி மட்டும் பாறைகள், உலோக பாறைகளால் ஆனது. ஸோ பொருந்தாதது அப்படின்றது வெள்ளி தான். அடுத்து வந்து சிரியஸ், ஆண்ட்ரோமெடா, பால்வெளி, மெகலனிக் கிளவுட்ஸ் இது எல்லாமே வந்து இதுல வந்து டிஃப்ரெண்ட் ஆனது வந்து சிரியஸ் தான். ஏன்னா ஆண்ட்ரோமெடா, பால்வெளி, மெகலனிக் கிளவுட் இது எல்லாமே வந்து விண்மீன் திரள் மண்டலம். இந்த சிரியஸ் அப்படின்றது மட்டும் எதுல வரும்னு பார்த்தோம்னா குறுங்கோள்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல வரும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து புளுட்டோ, ஏரிஸ், செரஸ், ஐயோ இதெல்லாம் இதுல வந்து எது டிஃப்ரெண்ட் இருந்தா ஐயோ. ஏன்னா இது எல்லாமே வந்து குள்ளக்கோள்கள், அதாவது குறுங்கோள்கள்ல வரும். புளூட்டோ, ஏரிஸ், செரஸ் இதெல்லாமே வந்து குறுங்கோள்கள்ல வரும். இந்த ஐயோ அப்படின்றது மட்டும் வியாழனோட துணைக்கோள்ல வரும். ஸோ அதனால வந்து ஐயோ அப்படின்றது வந்து தவறானது, பொருந்தாதது. ஸோ அடுத்து வந்து வால்மீன்கள், சிறுகோள், விண்வீல் கற்கள், குருளைக்கோள்கள். இதுல வந்து எது டிஃப்ரெண்ட் ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா சிறுங்கோள் தான் வந்து டிஃப்ரெண்ட் ஆனது. ஏன்னா சிறுகோள்கள் வந்து செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையில மட்டும் காணப்படும். ஸோ இது எல்லாமே வந்து இந்த வால்மீன், விண்மீன்கள், குருளைக்கோள்கள், ஸோ இது எல்லாமே வந்து எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நெப்டியூனுக்கு அப்பால் வந்து காணப்படக்கூடியது. அடுத்து வந்து தரை ஊர்தி, சுற்றுக்களம், வானூர்தி, விண்கலம். ஸோ இதுல எது டிஃப்ரெண்ட் ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா தரை ஊர்தி தான் வந்து டிஃப்ரெண்ட் ஆனது. அடுத்து வந்து வெப்பமான கோள் வந்து வெள்ளி, வெப்பமான கோள்ன்றது வெள்ளி. வளையம் இருக்கக்கூடிய கோள் வந்து சனி, செந்நிற கோள்ன்றது செவ்வாய், உருளும் கோள் அப்படின்றது யுரேனஸ், குளிர்ந்த கோள் அப்படின்றது நெப்டியூன். ஸோ இதுதான் வந்து ஆன்சர். ஸோ அடுத்து வந்து கூற்றுக்களை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கோள் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். வெள்ளிக்கோள் வந்து கிழக்குல இருந்து மேற்காக தான் சுத்தும். மற்ற எல்லா கோள்களும் மேற்குல இருந்து கிழக்கா சுத்தும். வெள்ளியும் யுரேனஸை மட்டும் கிழக்குல இருந்து மேற்கா சுத்தும். ஸோ ஜூன் 21ஆம் நாளன்று கடகரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழுவும். இதுவும் கரெக்டு. செவ்வாய் கோளுக்கு வந்து வளையங்கள் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. செவ்வாய் கோளுக்கு வளையங்கள் வந்து கிடையாது, இது தப்பு.
ஸோ மேற்கண்ட கூற்றுகள் சரியானது வந்து எதுன்னு பார்த்தோம்னா 1 2 மட்டும்தான் சரியானது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆன்சர் தான் கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து வந்து புவியை வந்து நீர்க்கோளம் சொல்லுவாங்க. ஸோ இது கரெக்டு. புவி தன் அச்சில் சுழல்வதால் தான் பருவகால இல்லை, புவி வந்து தன் அச்சில் சுழல்வதால் வந்து இரவு பகல் தான் ஏற்படும். பருவகால மாற்றம் அப்படின்றது வந்து புவி சூரியனை சுற்றுறதுனால தான் ஏற்படும். ஸோ இது வந்து தப்பு. ஓகேவா? ஸோ இதுல வந்து கூற்று 1 சரி 2 தவறு, இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். விண்மீன்களோட தொகுப்பை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா விண்மீன் திரள் மண்டலம் சொல்லுவோம். சூரிய குடும்பத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய விண்மீன் திரள் மண்டலம் வந்து ஆண்ட்ரோமேடா, இன்னொன்று வந்து மெகலனிக் கிளவுட்ஸ். இது ரெண்டுமே வந்து சூரிய குடும்பத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய விண்மீன் திரள் மண்டலம். பிரகாசமான கோள், பிரகாசமான கோள்னா வந்து நிலா, நிலா நிலா கிடையாது, நிலா வந்து துணைக்கோள். வெள்ளி தான் வந்து பிரகாசமான கோள். வெள்ளிக்கு அப்புறம் வந்து நம்மளோட வியாழன் வந்து பிரகாசமான கோள். ஆனா இதுக்கு வந்து ஆன்சர் வந்து வெள்ளி தான். ஓகேவா? உயிரினங்களை உள்ளடக்கிய கோளம் வந்து உயிர்கோளம் சொல்லுவோம். அது வந்து நம்மளோட புவி தான். 366 நாட்களை கூடிய உடைய ஆண்டை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா லீஃப் ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அடுத்து வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து எங்களோட சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.